ஏழைகளின் பங்காளியான பப்பாளியில் ஏராளமான நன்மைகள் கொட்டி கிடக்கின்றன. இதில் வைட்டமின்கள், நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளதால் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. பப்பாளியில் நார்ச்சத்து, வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளதால் அவை தமனிகளில் கொழுப்பை தடுத்து மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை தடுக்கிறது. உடலில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்கும் தன்மை பப்பாளி பழத்திற்கு உண்டு. பப்பாளி இதய நோய் அபாயத்தை குறைத்தல், செரிமானத்தை மேம்படுத்துதல் மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் போன்ற பல நன்மைகளை வழங்குகிறது. பப்பாளியில் உள்ள பாப்பை நொதி செரிமானத்திற்கு உதவுவதுடன் மலச்சிக்கலை தடுக்கிறது. பப்பாளி பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின்கள் சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இதனால் பல்வேறு அழகு சாதன பொருட்களில் பப்பாளி பெருமளவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பப்பாளியில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. பப்பாளியில் வைட்டமின் சி சத்து அதிக அளவில் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அத்துடன் பப்பாளியில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இன்று பலருக்கும் இருக்கும் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்க பப்பாளி பழம் சிறப்பாக செயல்படுகிறது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைப்பதோடு நம் உடலில் ஏற்படும் சோர்வையும் குறைத்து புத்துணர்ச்சி தருகிறது. பப்பாளியை உணவில் சேர்த்துக் கொள்வது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்லது என்று மருத்துவர்கள் கூறி வரும் நிலையில், தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளான மாரண்டஅள்ளி, பஞ்சப்பள்ளி, காரிமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பப்பாளி சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் காடுசெட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த விவசாயி சீனிவாசன் தனக்கு சொந்தமான 1.5 ஏக்கர் நிலத்தில் 2000 பப்பாளி மரக்கன்றுகளை நட்டு வைத்து சாகுபடி செய்து வருகிறார். நடவு செய்த 6 மாதங்களில் பப்பாளி காய்க்க தொடங்குகின்றன. அதன் பின்னர் நாள் ஒன்றுக்கு 500 கிலோ முதல் 600 கிலோ வரை அறுவடை செய்து வருகின்றனர். இங்கு விளையும் பப்பாளி பழங்கள் சிங்கப்பூர், குவைத் போன்ற வெளிநாடுகளுக்கும் மும்பை, கேரளா போன்ற வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. பப்பாளிகள் செங்காய் பதத்திற்கு பறிக்கப்பட்டு பேப்பரில் சுற்றப்பட்டு அட்டை பெட்டிகளில் அடுக்கி முறையாக ஏற்றுமதிக்கு தயார் செய்யப்படுகிறது. கோடை காலத்தில் கிலோ 40 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை விற்பனையாகும் நிலையில் தற்போது பருவமழை தொடங்கிய நிலையில் கிலோ 20 ரூபாய் மட்டுமே விலை போகிறது. என்றாலும் விலை வீழ்ச்சி அடைந்தாலும் இதனால் தங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்று கூறும் விவசாயி, கோடை காலத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் நிலையில் பருவமழை காலங்களிலும் விலை குறைந்தாலும் ஏற்றுமதி செய்வதால் தங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதில்லை என்றும் உரிய லாபம் கிடைப்பதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறார் பப்பாளி விவசாயி.
இது நட்டு விளைச்சல் வர்றதுக்கு 6 மாதம் ஆகுது. 6 மாதம் விளைஞ்ச பின்னாடி தான் விளைச்சல் வருது 2 மாதத்தில். அப்போ வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் காய்கறி. அப்போ வந்து கோடை காலத்தில் வந்து 40 ரூபா போகுது. இப்போ வந்து குளிர்காலத்தில் வந்து 20 ரூபா தான் போகுது. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால நாங்கள் கத்தார், சிங்கப்பூர், குவைத்து அதெல்லாம் அனுப்புகிறோம். அது 20 ரூபா போகிறனால எங்களுக்கு ஒன்றும் மகிழ்ச்சி தான், எது லாஸ் எல்லாம் கிடையாது. 5 ரூபா 10 ரூபா போனால் தான் லாஸு.
இங்கு வளர்க்கப்படும் பப்பாளி மரங்கள் ரசாயன உரங்கள் ஏதும் இன்றி மாட்டு சாணம் உள்ளிட்ட இயற்கை உரங்களை கொண்டு வளர்க்கப்படுவதால் இதன் சுவை கூடுதலாக இருக்கும் என்கின்றனர் விவசாயிகள். இத்தனை நன்மைகளும் சுவையும் நிறைந்த பப்பாளி பழங்களை வாங்கி உண்போம், ஆரோக்கியம் காப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக பாலக்கோடு செய்தியாளர் பிரபாகருடன் ஷீபா ஜானட்.